வாராயோ முருகா வாராயோ என் மனக்கோலம் காண வாராயோ. வாராயோ முருகா வாராயோ என் மனக்கோலம் காண வாராயோ. வள்ளி மணவாளனே வாராயோ. வாராயோ முருகா வாராயோ உன் திருவடியில் முதல் பத்திரிகை வைத்தேன் பார்த்தாயோ. என் திருமணத்தை நல்லபடியாக முன் நின்று நடத்தி கொடு என்று வேண்டுதல் வைத்தேன் கேட்டாயோ. வாராயோ முருகா வாராயோ மயில் வாகனத்தில் வாராயோ. குடும்பத்துடன் வள்ளி தெய்வ யானையுடன் வாராயோ. வெற்றி வேலுடன் நின்று அருள் புரிவாயோ. வாராயோ முருகா வாராயோ தாலி எடுத்து தருவாயோ. மலர் தூவி வாழ்த்து சொல்லி அருள் புரிவாயோ. வாராயோ முருகா வாராயோ என் திருமணத்திற்கு நீ வாராயோ. வாராயோ முருகா வாராயோ என் மனக்கோலம் காண வருவாயோ. வாராயோ முருகா வாரா.